எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. என்னோடய சேனல் வந்து 10K subscriber வந்திருக்கு. நீங்கள்லாம் இது வந்து கிடச்சிருக்காது. என்னை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப thanks. தொடர்ந்து என்ன சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. எண்ணெயில் கொஞ்சமாக comfort ஊற்றி பாருங்கள். எதுக்குன்றது இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இது கூட அன்றாடம் தேவைப்படுற kitchen டிப்ஸும் எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்ச புளியோதரை மிக்ஸ் எப்படி செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும். அது கிளிக் பண்ணால் தான் என்னோட வீடியோஸில் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்திங்கன்னா, இது மாதிரி பால் யானை வந்து நம்ம பால் காய்ச்சி முடிச்சுட்டு நம்ம வாஷ் பண்ண போடுவோம் இல்லையா? அந்த நேரத்தில் பால் யானத்தில் இது மாதிரி அங்கங்கே வந்து ஏடு ஊட்டிகிட்ருக்கோங்க. அதை நீங்கள் வீணாக்காமல் அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இது மாதிரி முகத்துக்கு காலையில் எழுந்ததோ இல்லைன்னா வந்து ஈவினிங் நீங்கள் முகம் கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை நல்லா இந்த மாதிரி சர்க்குலர் இதில் வந்து நல்லா இதை தேய்ச்சிக்கோங்க. மூஞ்சில் இது மாதிரி நீங்கள் நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணி எடுக்கும் போது உங்கள் முகத்துக்கு வந்து ரொம்பவும் நல்லா பளபளன்னு ஆகிடும். சிலருக்கு வந்து ஆயிலி ஃபேஸாக இருக்காது. அதனால் நீங்கள் இது மாதிரி தேய்க்கும் போது நல்லா வந்து நமக்கு மாய்ஸ்சரைசர் நல்லாயிருக்கும், முகமும் நல்லா பளபளன்னு இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து வீணாக்காமல் இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இது மாதிரி டெய்லி நீங்கள் போடும்போது நமக்கு முகம் நல்லா பளபளன்னு இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லா முகத்தை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போடுங்க. போட்டு நல்லா காஞ்சதும் நம்ம வெறும் சாதாரண தண்ணியில் நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா நமக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, இது மாதிரி தேங்காய் நம்ம உரிச்சு எடுக்கும்போது இங்கே வந்து அந்த தேங்காய் முடி இருக்கும் இல்லையா, அதை நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இதை நீங்கள் வந்து தனித்தனியாக பிச்சு நம்ம வந்து சாமான் வந்து தேய்க்கிறதுக்கு நாராக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன் பாருங்கள். இது மாதிரி நல்லா தனித்தனியாக நல்லா பிச்சு எடுத்துக்கலாம். நல்லா இது மாதிரி பிச்சு எடுத்துட்டு அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்குது இல்லையா, எல்லாத்தையும் நல்லா இது மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. பிச்சு எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். பிச்சு எடுத்து நான் எல்லாத்தையும் ஒன்றா வந்து கரெக்டாக சேர்த்துக்கிறேன். கரெக்டாக இது மாதிரி சேர்த்து வச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்க சீப்பு இருக்கு இல்லையா, அந்த சீப்பை வச்சு நம்ம இதை சீவ போகிறோம். எதுக்கு நம்ம சீவ போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நம்ம சீப்பை வச்சு சீவும் போது அதில் இருக்க தூளெலாம் இருக்கு இல்லையா, சின்ன சின்ன தூள்லாம் இருக்கும், அதெல்லாம் வெளியில் வந்துடும். இந்த பக்கமும் நல்லா இந்த மாதிரி சீவிக்கோங்க. நீங்கள் இந்த ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் இருக்க சின்ன சின்ன டஸ்ட்டு மாதிரிலாம் இருக்கலாம், அதெல்லாம் நமக்கு வெளியில் வந்துடும். இது பார்த்திங்கன்னா ஒரு நீட்டான ஒரு குச்சியில் நீங்கள் கட்டிட்டு நீங்கள் வந்து நம்ம வாட்டர் பாட்டில் இருக்கலாம், அது வாஷ் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து ஃப்ளாஸ்க் வாஷ் பண்ணுறதுக்கோ நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன் பாருங்கள். இது மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸ்பூன் எந்த ஸ்பூனாலும் சரிங்க, ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து இதை நூல் வச்சு கட்டிக்கிறேங்க. நீங்கள் ரப்பர் பேண்ட் கூட போட்டுக்கலாம். நீங்கள் நூல் வச்சு கட்டிக்கினாலும் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வந்து அடுப்பில் வைக்க போகிறோம், அதனால் நான் வந்து நூல் வச்சு கட்டிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா மீதி இருக்க நூலை நான் கட் பண்ணிக்கிறேன். இதையும் கட் பண்ணிவிட்டு இந்த நார் இருக்குல்லையே அதையும் சமமாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் பாருங்கள். நம்ம தோசை ஊற்றும் போது தேய்க்கிறதுக்கு நம்ம ப்ரெஷ் வந்து தேடுவோம் இல்லையா, அதுக்கு நீங்கள் இது யூஸ் பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம கிண்ணத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு இதை தொட்டு நம்ம வந்து தோசை தவாக்கோ இல்லை வந்து சப்பாத்தி போடுறதுக்கோ எதுனாலும் நம்ம வந்து இது மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் தொட்டு எடுத்துகிட்டு தோசைக்கல் ஆன் பண்ணிவிட்டு இது மாதிரி தேய்ச்சிட்டு நீங்கள் அப்புறம் தோசை ஊற்றி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா உப்பு ஜாடி நம்ம வந்து உப்பு கொட்டும் போது, அதாவது கொட்டுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலான்னா அரிசியோ அப்படி இல்லைன்னா இது மாதிரி தேங்காவோட ஓடு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் உள்ளே இது மாதிரி போட்டுடுங்க. இது மாதிரி போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் உப்பை கொட்டி வைங்க. அது மாதிரி நம்ம கொட்டி வைக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு உப்பு தீந்து நம்ம பார்க்கும்போது என்ன ஆகும்னா அடியில் நமக்கு ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். இந்த நம்ம தேங்காய் ஓடு போட்டதால் நமக்கு அந்த தண்ணி விட்ட மாதிரி இருக்காது. அந்த தேங்காய் ஓடு பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் இழுத்துக்கும். உங்கள்கிட்ட தேங்காய் ஓடு இல்லை அப்படின்னா நீங்கள் அரிசி கூட போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இது மாதிரி சின்ன பாட்டில் இந்த கல்யாணத்துக்கெலாம் போனால் ரிசப்ஷனுக்கெலாம் போனால் நமக்கு கொடுப்பாங்க இல்லையா, அது நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நான் வந்து மேல் பக்கத்தில் மேல் மூடியில் சின்னதாக நான் ஓட்டை போட்டுக்கிறேன். அதாவது நான் வந்து சேஃப்டி பின்னில் சின்னதாக ஓட்டை போட்டுக்கிறேன். ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க, சின்னதாக போட்டுக்கோங்க. இது மாதிரி சின்னதாக ஓட்டை போட்டுட்டு இதில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது சப்பாத்தியோ இல்லைன்னா தோசையோ ஊற்றும் போது இந்த எண்ணெய் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்காக நம்ம வந்து கிண்ணத்தில் ஊற்றி வச்சுட்டு ஸ்பூனில் எடுத்து நம்ம ஊற்றிட்டுருப்போம் இல்லையா, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆர்கனைசர் நம்ம வாங்கணும். இனிமேல் காசு கொடுத்து எந்த ஆர்கனைசரும் வாங்க வேண்டாங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இதை நம்ம தூக்கி தான் போடுவோம். இது மாதிரி நீங்கள் ஊற்றி வச்சுட்டு தோசைக்கு ஊற்றும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எண்ணெயும் நமக்கு அதிகமாக செலவாகாது. ஏன்னா நம்ம வந்து சின்னதாக ஓட்டை போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இது மாதிரி பெருங்காய டப்பா வந்து காலி ஆயிடுச்சுன்னா நம்ம தூக்கி தான் போடுவோம். இனிமேல் இதை தூக்கி போடாதீங்க. இது வந்து சூப்பராக நம்ம ஒரு ஆர்கனைசராக மாற்றலாம். அதாவது நம்ம வந்து மிளகுத்தூள் வந்து முட்டைக்கு எல்லாத்துக்கும் நம்ம போடுவோம் இல்லையா, அதை நம்ம வந்து தனித்தனியாக நம்ம கலந்து வச்சுருப்போம், மிளகுத்தூள் உப்பெல்லாம். இனி வந்து இந்த டப்பாவை நீங்கள் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருங்காயத்தூள் இருக்குது, அதோடய நான் வந்து மிளகுத்தூளும் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூளை வந்து இதில் போட்டுட்டு எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா குலுக்கிட்டு நம்ம இதை பார்த்திங்கன்னா இப்போது ஒரு மிளகுத்தூள் டப்பாவாக நம்ம யூஸ் பண்ணலாம். மேலே இந்த கவர் வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லை நம்ம வந்து அந்த கவரை கத்திரிக்கோல் வச்சு நீங்கள் எடுத்திங்கனாலே வந்து அழகாக வந்துடும். நமக்கு கத்திரிக்கோல் வச்சு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நீங்கள் அதில் வந்து பென்னோ இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு மார்க்கர் வச்சு நீங்கள் அதில் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, இது பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் வந்து நம்ம வந்து அப்பளம் தாளித்ததோ இல்லைன்னா பூரி நம்ம வந்து பொரித்து எடுத்த எண்ணெய் தாங்க கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அந்த எண்ணெயில் நான் வந்து கொஞ்சமாக கம்ஃபர்ட் நான் சேர்த்துருக்கேன். கம்ஃபர்ட் வந்து கொஞ்சம் லாஸ்ட்டாக இருக்கிறத கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்துருக்கேங்க. இதை நம்ம இதை நல்லா கலந்துக்கலாம். இந்த எண்ணெயும் கம்ஃபர்ட்டும் நல்லா கலந்துக்கலாம். இது எதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மரத்திலான கதவோ இல்லைன்னா வந்து சோஃபாவோ இருக்கும் இல்லையா, அதுக்கு நீங்கள் இந்த சொல்யூஷனை வச்சு நீங்கள் நல்லா வந்து தொடச்சி எடுக்கும் போது நமக்கு அந்த மரத்திலான கதவோ இல்லைனா ஏதாவது ஒரு டேபிளோ நமக்கு பார்த்திங்கன்னா நல்லா வார்னிஷ் பண்ண மாதிரி நல்லா பளபளன்னு இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்குங்க. நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து டஸ்ட்டு படியாது. இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நான் இந்த கதவில் நான் அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி இப்போது சோஃபாலையும் நான் போட்டு காட்டுறேன். அதாவது நமக்கு வந்து உட்டன் சோஃபா இருக்கும் இல்லையா, அதுலேயும் நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணலாம். அதை பாருங்கள், இதில் வந்து நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? நம்ம லைட்டாக அதை தொட்டுட்டு தொடச்சி எடுத்தாலே போதுங்க, நமக்கு நல்லா நமக்கு பளபளன்னு ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னொரு கதவுலையும் போட்டு காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா எவ்வளோ டஸ்ட்டு தெரியுதா உங்களுக்கு, எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது. இப்போ இந்த தண்ணி, அதாவது எண்ணெயும் கம்ஃபர்ட்டும் போட்டு இந்த சொல்யூஷனை தொட்டு நான் தொடச்சி காட்டுறேன். தொடச்சதும் நமக்கு எவ்வளோ நமக்கு அப்படியே டார்க்னஸாக நமக்கு அந்த ஒரிஜினல் கலர் நமக்கு வருது பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் வந்து மரத்திலான கதவோ டேபிளோ இருந்துச்சுன்னா இதை யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு யூடியூப் வந்து இந்த வீடியோவை எடுத்துகிட்டு போகும்.
என்னோடய சேனல் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச கோயில் புளியோதரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்க்ரீடியன்ட் சைடில் நான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் எல்லாமே நான் ஒரு ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம். உங்களுக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. இதை பார்த்திங்கன்னா நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். எண்ணெய்லாம் எதுவும் ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்து சிம்மில் வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். சிம்லேயே வச்சு நல்லா நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா இதை வறுத்து எடுத்துட்டோம். இது ஒரு பக்கமாக ஆறட்டும். ஆறுனதும் நம்ம பொடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து புளி பார்த்திங்கன்னா இந்த சைஸ்க்கு தான் நான் ஒரு புளி எடுத்திருக்கேன். அதாவது ஒரு எலுமிச்சை அளவு, எலுமிச்சை சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். அது நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு இன்னொரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, 4-5 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இதை சேர்த்து நம்ம தாளிச்சிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து வேர்க்கடலையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு முந்திரி இருந்தாலும் முந்திரியும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து அந்த புளி கரைச்சலை நான் திக்காக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நல்லா அது பொன்னிறமாக வரட்டும். வந்ததும் நான் கொஞ்சமாக வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சமாக லாஸ்ட்டாக போடுறதுக்காக தனியாக நான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேங்க. எடுத்து வச்சுட்டு அதில் நான் கொஞ்சம் கறி லீவ்ஸும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த புளி தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். சிம்லேயே நல்லா கொதித்து வரட்டும். ஏன்னா அது பச்சை வாசனைலாம் நமக்கு போகணும் இல்லையா, கொதித்து வரட்டும். இதில் நான் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது நல்லா அது கொதித்து நமக்கு ஓரளவுக்கு சுண்டி வரட்டும். நல்லா கொஞ்சம் திக்காக வந்ததும் நம்ம அரைச்சி வச்ச அந்த பொடி இருக்கு இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சாதம் பார்த்திங்கன்னா பச்சை அரிசியோ இல்லை சாப்பாட்டு அரிசியோ எதுனாலும் நீங்கள் வடித்து நீங்கள் ஆற வச்சு வச்சுருங்க. வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பொடியும் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம வந்து கடலையும் முந்திரி நம்ம தாளித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவும் நம்ம சேர்த்து நல்லா கலந்து விடும் போது நமக்கு ஒரு அருமையான கோயில் ஸ்டைல் புளியோதரையாக ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து நீங்கள் உருளைக்கிழங்கோ இல்லை அப்பளமோ எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க இன்றைக்கி பார்த்த இந்த டிப்ஸும் இந்த புளியோதரையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு போங்க. அப்போ தாங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு யூடியூப் இந்த வீடியோ எடுத்துகிட்டு போகும். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.